ஏமா கண்ணு, நீ அந்த குட்டி சாத்தனும் சேர்ந்து என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க. இந்த நகை விஷயத்துல உங்களை எப்படி கதற விடுறேன்னு பாரு.
சார் சார் தயவு செஞ்சு என்ன நம்புங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது சார்.
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும். ஏ அரசு, நகை கிடைச்சதா இல்லையா?
தேடிட்டு இருக்கேன் சார்.
சார், இங்க பாருங்க.
என்னம்மா உண்மையின் நாயகி, வைரத்தோடு வைர நெக்லஸ் ஒரே வைரமா ஜொலிக்குது. ஆ, இதுக்கு என்ன சொல்ல போற? உன் தாய் விட்டு சீதனமா?
சார், இந்த நகைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார். இது எப்படி இங்க வந்ததுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
எங்க அகராதியில மாட்டிக்கிட்ட திருடனுங்களாம் சொல்ற சேம் டைலாக். உன்னை விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா எல்லா உண்மையும் தானா வெளியில வரும். அரசு, இந்த எவிடன்ஸை வை.
சார். Yes sir.
Vanitha, இவ்வளவு இழுத்துட்டு வா.
Yes sir.
Sir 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 என்ன நம்புங்க சார்.
Okay sir. ஏய் கத்தாத, வா வா, ஒழுங்கா வா.
மேடம் மேடம் என்ன நம்புங்க மேடம். மேடம் நான் எடுக்கல மேடம். சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார். நான் திருடி இல்ல, என்ன நம்புங்க சார்.
யோ, யார் அது? என்னமோ பெருசா வக்காலத்து வாங்குனீங்களே, எங்க துர்கா அப்படிப்பட்டவ இப்படிப்பட்டவன்னு. உங்க துர்கா பண்ணிருக்கிற காரியத்தை பாருங்கயா. யோ,
சார் சத்தியமா இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார். இந்த நகையெல்லாம் எப்படி இங்க வந்துச்சுன்னு ஒண்ணுமே தெரியல சார். என்ன நம்புங்க சார், நான் திருடல சார்.
இந்த பாரு, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம் வா.
Sir sir.
ஏமா வனிதா, சொன்னாதான் செய்வியா?
சார்.
இவ்வளவு வண்டியில ஏத்துமா.